கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கழித்து இந்த ரோடு இப்போ தான் தார் ரோடு சாங்ஷன் ஆகி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எத்தனை வருஷம் ஆகுதா? அதாவது கல்வராயன் மலை பெரிய பலாப்பழி டு தும்பை போகிற ரோடு, தும்பை சங்கராபுரம் ரோடு. அதான் வேலை செஞ்சிட்ருக்காங்க, ரோட்டு வேலை. செஞ்சு என்ன 2 நாள் ஆகுது. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது இந்த ரோடு பாதை மண் பாதை ஆரம்பிச்சு. ரொம்ப மோசமாக இருக்குது ரோடெல்லாம். அதான் தார் ரோடு சாங்ஷன் ஆகி செய்கிறாங்க. சரிங்களா? ரோடு பாருங்கள், டேஞ்சர் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். இன்னும் நிறைய ஊர் தார் போடாமல் இருக்குது, தார் சாலை இல்லாமல். ஹைகோர்ட் உத்தரவுப்படி போட்டுட்ருக்காங்க. ஒரு ஒரு ரோடும் செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் அந்த வேலை, ரோட்டு வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, மழைலாம் எப்படி தெரியுது. ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி இல்லை, அதுக்கு வழி இல்லை. இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் ஒரு நல்ல காலம் பிறக்குமா? சரி, ஓகே, ஆபத்தான டர்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.